எல்லாருக்கும் வணக்கம். இங்க வருகை தந்திருக்கிற நம்ம பிரஸ் மீடியா நண்பர்களுக்கும் அண்ணன்களுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட வணக்கங்களை சொல்லிக்கிறேன். Sorry for the delay, because இன்னைக்கு தான் எங்களுடைய லாஸ்ட் ஷூட் முடிஞ்சிச்சு. ஷூட் முடிஞ்சிட்டு வரதுனால லேட் ஆயிடுச்சு. I would like to say thanks to my three pillars here, Mister Ramesh sir, Arun Visual and creative head Ramesh Selvan sir. So இவங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ட் இங்கே எங்களோட கோ ஆர்டிஸ்ட் இனியா, அருண், ஸ்ரீஜிதா எல்லாருமே ஒரு கோஆப்ரேட்டிவாக ஒர்க் பண்ணாங்க. And my director Rajasekar, he's a such actually அவருடைய டெபியூட் ஃபில்ம் இது. ஸோ அவர் அந்த டெபியூட் ஃபில்ம்னு ஜஸ்ட் பேருக்கு தான், பட் அவ்வளோ அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எங்களை இந்த படத்தை வந்து ரொம்ப நல்லா ஹியூமராக கொண்டு போயிருக்காரு. அண்ட் இந்த தருணத்தில் நான் முக்கியமாக நன்றி சொல்லிக்க விரும்புறது வந்து என்னுடைய குரு, என்னுடைய சுந்தரா travels producer S V Thangaraj sir அவர்களுக்கு. Because அவர் இல்லைன்னா இங்க நான் இல்லை இந்த இடத்துல. ஸோ எங்க இருந்தாலும் என்னோட சுந்தரா டிராவல்ஸ் ப்ரொடியூசர் தங்கராஜ் சார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் இந்த படம் பத்தி என்னன்னா, அஹ் இது ஒரு ஹியூமர் மூவி. என்னோட ஃபர்ஸ்ட் மூவி வந்து எப்படி சுந்தரா டிராவல்ஸ் வந்து ஒரு ஹியூமர் நான் வந்து என்ட்ரி ஆகி அந்த மூவி வந்து நீங்க ரசிச்சீங்களோ அதே ரசிப்பு தன்மை இந்த மூவில நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. Because நாங்க நாங்க ஒர்க் பண்றது அஹ், தம்பிராமையா சார் இன்னைக்கு வரல. தம்பிராமையா சார் இருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். Because அவர் கூட நான் ஒர்க் பண்ற ஒவ்வொரு சீனும் நாங்க அவ்வளோ ரசிச்சு ஒர்க் பண்ணோம். தம்பிராமையா சார் அண்ட் சத்யன்ஜி, ஷாம், ஸோ அவர் அவங்க மூணு பேரோட காம்போ வந்து நீங்க கண்டிப்பா படம் பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லா தெரியும். அஹ் எப்படி நீங்க சுந்தரா டிராவல்ஸ்ல வடிவேல் அஹ் வடிவேல் சார், முரளி இவங்களுடைய காம்போ, இந்த ராதாவோட காம்போ ரசிச்சீங்களோ அதே ரசிப்பு தன்மை இந்த படத்துல இருக்கும். இப்ப இருக்கிற கட்டத்துல நிறைய வந்து நம்ம பாக்குறது வந்து த்ரில், ஆக்ஷன் இந்த மாதிரி மூவிஸ் தான் அதிகமா ஓடிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து நிறைய ஹியூமர் மூவியை மிஸ் பண்றோம். ஸோ என்னன்னா நீங்க சுந்தரா டிராவல்ஸ்க்கு அப்புறம் இந்த ஹியூமர் மூவி நீங்க கண்டிப்பா ரசிப்பீங்க. நடுவுல ந- நிறைய வந்து மூவிஸ் காஞ்சனா இந்த மாதிரி தான் நம்ம நம்ம வந்து ஹியூமரே பாக்குறோம். ஸோ ஹியூமருக்காகவே நம்ம எடுத்த மூவி இதுதான் இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து இந்த மூவி வந்து ஸ்வீட்டி நாட்டி கிரேசி வந்து நீங்க பாக்குறப்ப ஆட்டோமேட்டிக்கா ரசிப்பீங்க. Because நாங்க நடிக்கிறப்பவே நாங்க ரொம்ப ரசிச்சுட்டு தான் இந்த மூவி ஒர்க் பண்ணோம். ஸோ ப்ளீஸ் நீங்க தயவு செய்துட்டு இதை வந்து நெக்லெக்ட் பண்ணாம எல்லாரும் கண்டிப்பா இதை வாட்ச் பண்ணுங்க. அப்ப நான் வந்து இந்த சுந்தரா டிராவல்ஸ் மூவியோ அது அந்த அளவுக்கு எப்படி நான் இருக்குன்னு சொன்னதை நீங்க அப்போ உணர்வீங்க.
ஸோ எங்களுக்கு ரொம்ப இந்த ஜேர்னி வந்துட்டு அதே மாதிரி அஹ், சுந்தரா டிராவல்ஸ்ல எப்படி எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டு எங்களோட ப்ரொடியூசர் எங்களை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாரோ, the same comfort feel வந்துட்டு எங்களுக்கு இங்க ரமேஷ் சார் அண்ட் இந்த கிரியேட்டிவ் ஹெட் ரமேஷ் செல்வன் சார் அவ்வளோ எங்களை ரொம்ப இதுவாக பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் எங்களோட படத்தோட டிஓபி வந்து அஹ், விஜயஸ்ரீ மேம். நான் வந்து லேடி கேமராமேன் கிட்ட நான் ஒர்க் பண்ணதே இல்லை. அவங்களோட எஃபர்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு லேடியா இருந்துட்டு அவங்க எவ்வளோ அஹ், திடீர்னு வந்து எப்படி கிரேன்ல எங்கேயோ உட்காந்துருப்பாங்க, அவ்வளோ அவங்க எங்களை நல்லா பார்த்துக்கிட்டு, ஒரு கேமராமேன்ஸ் வந்து எல்லாருமே வந்துட்டு அவங்க ஒரு சிரிப்பா வந்து மோட்டிவ் பண்ணவே இல்லை என்னோட மூவில. பட் விஜயஸ்ரீ மேம் வந்துட்டு அவ்வளோ மோட்டிவ் பண்ணுவாங்க. I feel like எனக்கு ஒரு இன்னொரு மதர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ ப்ளீஸ் என்கரேஜ் பண்ணுங்க. உமன்ஸ் வந்து எங்க இருந்தாலும் ஜெயிக்கிறோம், எல்லா இடத்துலயும் ஜெயிக்கிறோம். அதனால ஸோ வந்துட்டு எங்களுக்கு அது ரொம்ப பெருமையான விஷயம். எங்களோட எங்களோட கம்பெனில இப்போ நிறைய மூவிஸ் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலுமே அஹ் இந்த மாதிரி ஒரு கம்பெனியை வந்துட்டு எனக்கு திரும்ப கிடைக்குமான்னு தெரியல. அவ்வளோ எங்களை ரொம்ப டேக் கேர் பண்ணாங்க அருண் விஷுவல்ஸ், அருண் விஷுவல்ஸ். ஸோ அடுத்தது நான் திரும்ப அருண் விஷுவல்ஸ்ல பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் எங்களுடைய மேனேஜர்ஸ் ஆகட்டும், எங்களோட கோ டைரக்டர்ஸ் அன்பு, ராமமூர்த்தி, ஸோ ஃபியூச்சர் டைரக்டர்ஸ் இவங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்க ப்ராஜெக்ட் பண்ணணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். My managers Dharmaraj, Balveer. So எங்களுக்கு வந்து நார்மலா மேனேஜர்ஸ் எல்லாருமே அவ்வளோ டச் இருக்க மாட்டாங்க. இவங்க எல்லாருமே கோஆபரேட்டிவ். இந்த கம்பெனில எல்லாருமே ஒரு ஜென்டில்மேன். ஒரு நல்ல படம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். So I feel very proud. So இதை சொல்றதுக்கு எதுவும் தெரியல. அஹ் நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணோம். ஒன்ஸ் இந்த மூவி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கே இது தெரிய வரும். And last and the least, நல்லவங்க வாழ்வாங்க, என்ன கொஞ்சம் லேட்டா வாழ்வாங்க, அவ்வளவுதான். அந்த லேட்டு தான் இது. ஸோ ப்ளீஸ் எங்களுக்கு வந்து பிளஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே வேணும் நல்ல விஷயத்துல. ஸோ ப்ளீஸ் இந்த ராதா வந்து திரும்ப சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி இந்த மூவி பண்ணியிருக்கிறேன். ப்ளீஸ் வாட்ச் பண்ணுங்க. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும், ஆஹ் மேடையில் இருக்கும் பெரியவங்களுக்கும், press, media and my friends எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வரவே அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாரும் வந்து இன்னைக்கு ஒரு டைட்டான ஷூட்டிங். ஆக்சுவலி வந்து back to back double call sheet work பண்ணுற மாதிரி ரொம்ப டைட்டாக ஒர்க் பண்ணிட்டு, அதில் நடுவில் வர ஒரு மழை அஹ், வந்ததுனால எங்களுக்கு சீக்வன்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் ஃபைனலி நம்ம ஷூட் ஃபினிஷ் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கோம். ஸோ எங்களுக்காக காத்துட்டு இருந்த உங்களுக்கு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மூவி. ஆக்சுவலி இந்த மாதம் ஃபர்ஸ்ட் நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லிக்கிறேன். லாஸ்ட் பதிமூணாம் தேதி என்னோட மலையாள படம் கேங்ஸ் ஆஃப் சுகுமார குருப்பு ரிலீஸ் ஆயிடுச்சு தியேட்டர்ல. லாஸ்ட் வீக் ஓடிடியில் வந்து டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு காஃபி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
அஹ் நேத்து வந்து சீரன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு தியேட்டர்ல. இன்னைக்கு வந்து புது படம் ஸ்வீட்டி நாட்டி கிரேசியோட ப்ரெஸ் ப்ரெஸ் லான்ச்சுக்கு வந்திருக்கோம், ப்ரெஸ் மீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நிறைய விஷயங்களால நான் உங்களால சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அண்ட் பிஸியா லைஃப் போயிட்டு இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு. இந்த படத்துல வந்து நம்ம ப்ளே பண்ணியிருக்கிற கேரக்டரோட நேம் வந்து நந்தினி. நந்தினி வந்து ஒரு ஸ்மார்ட்டான ஒரு கேர்ள் தான், கொஞ்சம் ஆஹ், ஒரு துரு துருன்னு இருக்கும் ஒரு நாட்டியான கேரக்டர். இந்த படத்தோட டைட்டில் சொல்ற மாதிரி ஸ்வீட்டி நாட்டி கிரேசி, அது மாதிரி மூணு ஹீரோயின்ஸ் இருக்காங்க. இதுல யாரு ஸ்வீட்டி, யாரு நாட்டி, யாரு கிரேசி அப்படின்றது நீங்க படம் பார்த்தா தான் தெரியும். அண்ட் எங்களை மூணு பேரையும் வந்து அழகா காட்டுறதுக்கு ஒரு அருமையான டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முன்னுக்கு வந்து நாங்க அழகான பெண்கள் இருந்தாலும் பின்னுக்கு வந்து இது இது இந்த- இந்த சினிமாவோட பின்னுக்கிட்ட அஹ், என்ன சொல்றது, திரைக்கு பிற- பிறகு வந்து ரெண்டு ஸ்ட்ராங் பில்லர்ஸ் ஆன லேடிஸ் இருக்கு. அண்ட் லேடி டெக்னீஷியன்ஸ் கூட ஒர்க் பண்றது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. அண்ட் ஸ்பெஷலாகவும் ஃபீல் பண்றேன். Because நம்ம சில சீக்வன்சஸ் எல்லாம் இன்டிமசி சீனா இருக்கட்டும், கிளாமர் சீக்வன்சஸா இருக்கட்டும், அதெல்லாம் எடுக்கும்போது ஒரு லேடி டெக்னீஷியன் கூட இருக்கும்போது நம்மளுக்கு டிஸ்கம்ஃபர்டா இருக்கிற சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை எப்படி எப்படி அழகா கவர் அப் பண்ணணும், இல்ல எப்படி அழகா காட்டணும் அப்படின்றதுல ரொம்ப வந்து கவனம் செலுத்தி ரொம்ப அழகா எங்களை கா- காமிச்சிருக்காங்க camera woman Vijayasri ma'am. And அவங்கள பத்தி சொல்லிட்டீங்கன்னா, நான் அவங்க கூட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்றேன். அண்ட் மேம் கம் நீங்க கம்பேக் கொடுத்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இன்னும் உங்களோட நிறைய படங்கள் நான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் ராதிகா மேம் இந்த படத்தோட சாங் கொரியோகிராஃபர். மேம் கூட நான் வந்து ஒரு ஆல்பம் ஷூட்டிங் பண்ணியிருக்கேன் அண்ட் ஆல்சோ ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மேமோட ஃபாஸ்ட்டுக்கு வந்து யாரையும் கேட்ச் பண்ண முடியாது, அவ்வளோ சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்கும். She is a very energetic choreographer. And songs எல்லாமே அழகாக வந்திருக்கு. இன்னைக்கு லாஸ்ட் டே கூட நாங்கள் சாங் சீக்வன்ஸ் தான் ஷூட் பண்ணோம். And telling about the hero Trigun. Trigun வந்து திரிகுன் அப்படின்ற பேர் சொல்ற மாதிரி ஒரு ட்ரிபிள் ஆக்ஷன் இந்த இந்த படத்துல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மூணு ஹீரோயினுக்கும் ஜோடியா பண்ணியிருக்காங்க. And first of all I thought like Trigun வந்து ஒரு தெலுங்கு பையன் தான் அப்படின்னு நினைச்சேன். நான் போயிட்டு நமஸ்காரம் பாவுனாரா அப்படின்னு எல்லாம் கேட்கலாம்னு நினைச்சேன். நான் லிட்டில் லிட்டில் தெலுங்கு வேர்ட்ஸ் எல்லாம் நான் கத்துக்கிட்டு போனேன். ஆனா போன அவங்க வந்து அழகா தமிழ் பேசுறாங்க, because he is from his roots are from Coimbatore actually. So அவங்களுக்கு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஸோ இந்த படம் வந்து ரெண்டு லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது, தெலுங்கு அண்ட் தமிழ். இந்த படம் வந்து அருண் விஷுவல்ஸ் வந்து வெளியில கொண்டு வராங்க அண்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. Producer Ramesh sir and producer casting director Ramesh sir and entire team crew எல்லாரும் சேர்ந்து இது ஒரு அஹ், ரொம்ப ஷார்ட்டா பட் அழகா ரொம்ப ஸ்மார்ட்டா எங்களை மாதிரி ஒரு நல்ல டீம் எல்லாம் வச்சுட்டு ரொம்ப அஹ், சீக்கிரமா வந்து ஒரு ஒரு ஃபுல் ஃபிலிமே வந்து நாங்க முடிச்சிருக்கோம். ஸோ நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம். இந்த படம் நீங்க பாருங்க. இதுல வந்து தம்பி ராமையா சார் வந்து எனக்கு அப்பா கேரக்டர் நடிக்கிறாங்க. தம்பி ராமையா சார் வந்து வாகை சுடவால வந்து எனக்கு ஃபாதர் கேரக்டர் வந்து அதுக்கப்புறம் மறு மறுபடியும் இந்த படத்துல வருது. Then Raghubabu sir, Telugu Ali sir, Ravi Mariya sir, Madan Babu sir, அந்த மாதிரி ஸ்டார் காஸ்ட் சொல்லிட்டீங்கன்னா நிறைய அஹ், அப்படியே நிறைய பேர் இருக்காங்க. இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஒரு மஸ்த் படம்னு சொல்லலாம். ஒரு ஒரு மஸ்த், ஒரு ஜோஷ், ஒரு காமெடி என்டர்டெய்னிங் த்ரில்லர் மூவி தான். ஸோ நீங்க எல்லாரும் வந்து தியேட்டர்ல ஜாலியா ஃபன்னா என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு படமா இருக்கும். அண்ட் இந்த படத்தோட டைரக்டர் ராஜசேகர் சாரோட நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன். அண்ட் சாருக்கு இது ஃபர்ஸ்ட் படம். சாருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னா இது ஒரு கலகலப்பான ஒரு படம் எடுத்து சக்சஸ் ஆகணும். அண்ட் அடுத்தடுத்து மீண்டும் நீங்க நிறைய படங்கள் பண்ணணும் சார். வாழ்த்துக்கள் சார். அண்ட் அருணகிரி வந்து இந்த படத்தோட மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொன்று சொல்லிட்டே போனீங்கன்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். இப்போ நான் இது முடிச்சுட்டு நான் இன்னொரு ஆட் ஷூட்டுக்கு வேற நான் போகணும். ஸோ அந்த ப்ரொடக்ஷன் டீம் வந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து நீங்க இந்த இதுல போஸ்டர்ல பாக்குற மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லா தான் இருக்கும் படம். படம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதே டீம் வந்து அடுத்து ஒரு படம் பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட ரிலீஸ் டைம்ல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you so much.
I really want to grow more in this industry for sure. And um, uh, as an actor, I feel very blessed to be the part of this movie because this is my first comedy movie with a lovely team. And uh, <laughs> when I came first, I was pretty nervous how I will handle the script and all because it's in Tamil and I don't know. But I really want to say this because for my all the full team actually, especially Arun, my co-actor, who was so sweet <laughs> all over the movie. He supported me a lot with my uh, Tamil script. And uh, where we have the, you know, mastermind uh, like uh, ma'am, our D O P, our creative director, Ramesh sir, our director, and the full team, the A Ds and everyone. It was just uh, an amazing journey. And uh, I really want to thank to all of them, all the technicians, all the director and the producers to giving me this opportunity, um, to believing in me that I can do this, uh, you know, character, I can do justify with this character. And uh, whenever I see myself on screen, it's just looking amazing. And I'm so, so hopeful that this movie will come really, really good. Um, you know, I just enjoyed the song also. So thanks to the choreographer, ma'am. <laughs> She made me so beautiful, and the full songs are looking really, really great. So I'm expecting this movie will, uh, you know, will be a super hit, and uh, you people will enjoy because uh, there are a lot of funny things and uh, so many uh, like different kind of scenes will be there, which is really, really enjoyable to all the audiences, and it, it's going to be spectacular for sure. And thank you so much, Nandri. Thank you. <laughs>
Thank you so much. And even we like your dance. We saw your reels. Everyone is going trending. Manasilaiyo song. And thanks a lot. Welcome to Tamil cinema. And next, uh, இவங்க
நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல. ஆம், ரொம்ப நாஸ்டாலஜிக்காக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணு வந்து பேர் சொல்றதுக்கு ரொம்ப யோசிச்சாங்க எப்படி என்னன்னு. திரிகுன் இத் த்ரீ குவின், அதுதான் என்னுடைய பேரு. எனக்கு ஊர் வந்து கோயம்புத்தூர் தான். நான் இங்கே தான் எம்சிசியில் ஜேர்னலிசம் படித்தேன். எப்படி எல்லாரும் மெட்ராஸ்க்கு சினிமாக்காரர் ஆகணும் அப்படின்னு வருவாங்களோ, நானும் விஸ்காம் சீட்டு கேட்டேன், இல்லை அப்படின்னாங்க. ஜேர்னலிசம் படித்தேன். அப்புறம் அப்படியே அலர்பேட்டில் ஃபோட்டோகிராஃபி படித்தேன். நிறைய நாடகம் நடிச்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் பிரகாஷ் ராஜ் சாரோட கண்ணில் பட்டேன். இனிதினிதுன்னு ஒரு படம். நான் ஏறிய முதல் சினிமா ஆஃபீஸில் வந்து எனக்கு கதாநாயகனாக வாய்ப்பு கிடைச்சது. அதை விட ஒரு பெரிய லக் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் நான் சினிமாக்குள்ளே வந்த ஒரு காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும் போதே வந்து ஹீரோ. பல வருஷம் தாண்டி ஷோவில் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது படம் பண்ணிட்டேன். கடைசியாக மிஷ்கின் சார் படம் டெவில், அவர் இசையமைச்ச முதல் படம் என் மூஞ்சி வந்தது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப பெருமை. திடீர்னு ஒரு வருஷமா வந்து நிறைய தமிழ் படங்கள். ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா தவறிட்டாங்க. நான் எப்பவுமே கோயம்புத்தூர்ல இருந்ததே கிடையாது. ஒண்ணு நாங்க சென்னையில இருப்போம், எல்லாருமே மாதிரி ஊர் புகுந்து எங்க வேலை கிடைக்குதோ அங்கே தானே இருப்போம். எங்க அப்பா ஆந்திரால வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அங்கிருந்து அப்படி நான் தெலுங்கு பேசுவேன். அப்படியே நம்மளுக்கு படம் நல்லா ஒன் பை ஒன் வந்துச்சு. அங்கேயே நிறைய இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சென்னையிலும் கொஞ்சம் வரும். முதல் தடவையா ஊருக்கு திருப்பி போக வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு அவசியம், ஒரு ஒரு கால நிர்பந்தம். ஆஹ் ஆனா அது வந்து நம்மளுக்குள்ள ஒரு பல மாற்றத்தை கொண்டு வரும். என்னன்னா சிம்பிளா எங்க தோட்டத்துல வந்து ஒரு பையன் இருப்பான். ஸ்கூல் படிச்சு சாயங்காலம் வந்தானா என் கூட என் தோட்டத்துல விளையாடிட்டு இருப்பான். அவன் கேட்டான், எல்லாருமே நீ ஆக்டர்ன்றாங்க, உன் படம் பார்த்தது அப்படியே நான் தெலுங்கு இருபது படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன்டா அப்படின்னா, தமிழ்ல என்ன நடிச்சேன்னு சொல்லு. அப்புறம் நான் தங்கமகன் தனுஷரோட போட்டு காட்டுவேன், ஓ தனுஷோட நடிச்சேன்னு சொல்லு அப்படின்றத ஒரு அடையாளமா இருந்தது. அப்ப நினைச்சேன் நான் கண்டிப்பா வந்து தமிழ்ல மறுபடியும் வரணும், நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி டெவில் வந்துச்சு. அப்புறம் நானும் ராதிகாமாவும் இப்போ இன்னொரு படத்துல கூட ஒர்க் பண்ணியிருக்கோம், மூன்றாம் கண்ணன் சொல்லிட்டு நான் கலையரசன் விதார்த் விதார்த்தனை கூட முடியும் அப்படியே ரெண்டாவது படம். அப்புறம் மிஷ்கின் சார் அடுத்த படம் நான் இப்போ பண்ணி முடிச்சிருக்கேன். அண்ட் ஃபர்ஸ்ட் சோலோ ஹீரோவா ரொம்ப நாளுக்கு அப்புறம் naughty sweetie crazy sweetie naughty crazy படம். இந்த படம் ஃபர்ஸ்ட் கதை வந்து நான் நான் நிறைய கதை கேட்பேன் ஹைதராபாத்ல இருக்கும்போது. ஹைதராபாத்ல வந்து யூஸ்வலி ஒரு ஹீரோ மீட் பண்ணணும் ஒரு பெரிய வேலை. மேனேஜர்கிட்ட பேசி, அவனுக்கு மேல ஒரு மேனேஜர்கிட்ட பேசி, அவன் குடும்பத்துல ஒருத்தன்ட்ட பேசி, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். நம்மளுக்கு அப்படியே ஓப்பன் டோர் பாலிசி. நம்ம ஆஃபீஸ் யார் வேணாலும் வரலாம், நம்ம யார் வேணாலும் ஃபோன் பண்ணலாம். ஸோ டெய்லி யாரு அவன் படம் எடுக்க போறானா இல்லையான்னு கூட தெரியாது. ஃபோன் பண்ணி அண்ணா ஒரு கதை இருக்குன்னா இருப்பா ஃப்ரீயானதுக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டெய்லி நான் கதை கேட்பேன்.
அந்த மாதிரி கேட்டு தேர்ந்தெடுத்து பண்ண படங்கள் தான் நான் என்னுடைய தெலுங்கு மாதிரி ஒரு ஒரு டஃப்பான ஒரு இண்டஸ்ட்ரியில வந்து என்னால் நிற்க முடிஞ்சது. ஸோ அப்படி ஒரு நாள் ராஜசேகர் சார் இப்படி ஃபோன் பண்ணி சொன்னார், எனக்கு ரமேஷ் செல்வன் சார் தெரியும், ஏன்னா ஒரு வல்லரசு ஜனம் ஜனம் எல்லாம் நான் தேட்டரில் ஃபர்ஸ்டே போய் பார்த்தேன் சார், நான் உங்களுக்கு ரொம்ப நாளாக சொல்லணுன்ட்டு இருந்தேன். அவருடைய அசிஸ்டன்ட்டு சரி ஓகே என்ன கதை சொல்றாருன்னா அவர் ரொம்ப தயங்கி தயங்கி சொன்னார், சார் ஒரு ஹியூமர் சப்ஜெக்ட் ஆனா கொஞ்சம் அடல்ட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி. சார் நான் டுவெண்ட்டி ஃபோர் கிசஸ்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் சார், உங்களுக்கு அதை பத்தி தெரியுமா அப்படின்னு கேட்டேன். ஆஹ் இல்ல சார் அப்படின்னாரு. சொல்லுங்க, எந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, சப்ஜெக்ட் நான் கண்டிப்பா பண்ணலாம் அப்படின்னு. அவர் நரேட் பண்ண ஒரு ஒன்றரை மணி நேரம் நான் பயங்கரமா என்ஜாய் பண்ணேன். சொன்னேன் சார் இந்த படம் நம்ம கண்டிப்பா பண்ணலாம், ஏன்னா இன்னைக்கு வந்து அட்டென்ஷன் ஸ்பேன் ரொம்ப ஸ்க்ராலிங் அட்டென்ஷன் ஸ்பேன்ல தான் இருக்கு. ஒன்னும் அழ வைக்கிறோம், இல்லைன்னா சிரிக்க வைக்கணும். அழ வைக்கிறதுக்கு சத்தியமா எனக்கு இப்ப மூட்ல, ஏன்னா பண்ற படம் எல்லாமே ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு. நான் சிரிச்சு மத்தவங்களும் சிரிக்கிற மாதிரி ஒரு படம் பண்ணோம், இந்த படம் கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம் சார், நீங்க எப்ப ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்லுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சேன். ஹைதராபாத்ல வந்து ஓப்பனிங் பண்ணோம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. அப்புறம் கோத்தகிரி, கோயம்புத்தூர் நிறைய ஷூட் பண்ணோம். நிறைய ஒரு ஒரு நல்ல அனுபவம். இன்னைக்கு பர்டிகுலராக சொல்லி ஆகணும், ஈசிஆர்ல ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு பீச்ல. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி அதே இடத்துல வந்து ஒரு சாங்ல ஒரு ஜூனியரா நான் வந்து நடிச்சிருக்கேன். ஒரு நாள் சம்பளம் தான், சும்மா பின்னாடி வருவோம். இதே இடத்துல வந்து நான் நினைச்சிருக்கேன் நம்ம ஹீரோ ஆவோமா அப்படின்னு. ஆகி மறுபடியும் தாய்மொழியில வந்து அதே இடத்துல நம்ம ஹீரோவா ஒரு மூணு ஹீரோயின் வச்சு பாட்டு எடுத்ததுக்கு thank you so much sir. என்னுடைய ப்ரொடியூசர் விஎம்ஆர் ரமேஷ் அவர்களும் அருண் அவர்களும், அண்ட் எங்க கேமராமேன், கேமரா மேனுன்னு தான் சொல்லுவேன், ஏன்னா அவங்க உமன்லாம் கிடையாது, அவங்களாம் களத்துல இறங்கினாங்கன்னா மேன் தான். ரொம்ப ஒரு சீனியர் சினிமாட்டோகிராஃபர், நிறைய மரியாதை இருக்கு அவங்களுக்கு நார்த்லாம். இன்ஸ்டியூட்ல பாஸ் அவுட், கோல்டு மெடல் தானே மேம் நீங்க தானே? So one of the top, அதாவது டெக்னிக்கலி சவுண்டா கிராமட்டிக்கலா எடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து நிறைய கம்மியா. இன்னைக்கு ஆக்சுவலி வந்து டிஜிட்டல் கேமரா தான், இதை வச்சு ஆட்டோ ஃபோக்கஸ் போட்டு எக்ஸ்போஷர் போட்டால் யார் வேணாலும் எடுக்கலாம். ஆனால் அதுல ஒரு கிராமர் பார்த்து இந்த மாதிரி ஒரு படத்துல எப்படி எடுக்கிறதுன்னு நல்லா காட்டுவீங்க. Thank you so much. ஏன்னா நான் சொல்லிட்டேன் இந்த இந்த மாதிரி ஒரு கதை ஹியூமர் அடல்ட் அப்படின்னு பண்ணும்போது கரெக்டா இல்லைன்னா ரொம்ப சீப்பாயிரும் படம். அது இல்லாமல் ரொம்ப நல்லா காட்டினீங்க, thank you so much. And எங்க படத்துல வந்து மூணு ஹீரோயின் மூணு ஹீரோயின் சொன்னாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு என்ன ஏது அப்படின்றது வந்து நீங்க அந்த யாரு ஸ்வீட்டி யாரு நாட்டி யாரு கிரேசி அப்படின்றது படம் பார்த்தா தெரிஞ்சும். இதுக்கு மேல நான் அதை பத்தி சொல்ல விரும்பல. ஆம்.